Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். விஜய் கோபத்தோட வீட்டுக்குள்ள வராரு. டேய் கிருஷ்ணா வெளியில வா அப்படின்னு கூப்பிட்டு ஓங்கி ஒரு அறை விடுறாரு அவனுக்கு. கிருஷ்ணாவோட அம்மாவும் தங்கச்சியும் பதறி போயிறாங்க. ஏங்க எதுக்குங்க அடிக்கிறீங்க அப்படின்னு கேக்கும்போது, ஆஹ் ஃப்ராடுத்தனம் பண்ணுனா அடிக்காம கொஞ்சமா செய்வாங்க, நீங்க பண்ணின ஃப்ராடுத்தனம் எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாரு. காவேரி வேகமா வந்து, என்ன விஜய் இதுங்க ஃப்ராடுன்னு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னு காவேரி கேக்கும்போது, அட காவேரி அது உனக்கு தெரியாதா, எனக்கு லைட்டா ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம் இருந்துச்சு, ஆனா இப்பதான் இவங்க போட்டாங்கல்ல ஒரு ஸ்டே ஆர்டரு, அந்த ஆர்டரு உங்க வீட்டுக்கு வந்திருந்துச்சு. உங்க அம்மாவுக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு கால் அமுக்கிட்டு இருந்தாங்க. தைலம் தேய்க்கட்டுமான்னு கேக்கும்போது ஒரு தைலம் வச்சிருக்கேன், அதை தேய்ச்சா கால் வலி சரியாயிரும், ஆனா அது எங்க வீட்டுல இல்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அத்தைக்காக நானும் உங்க வீட்டுக்கு போய் மருந்து எடுக்கலான்னு போனேன். அங்கதான் ஸ்டே ஆர்டர் வந்திருந்துச்சு. சரி இவங்க தான் அனுப்பியிருக்காங்க போல இருக்குன்னு சொல்லி ஸ்டே ஆர்டரையும் பிரிச்சு படிச்சு பார்த்தேன். டூ அட்ரஸ் எல்லாமே கரெக்ட் தான். ஆனா இவங்களோட சொந்த ஊரு மட்டும் தஞ்சாவூர்னு போட்டிருந்துச்சு. தேனின்னு சொன்னாங்க, எப்படி தஞ்சாவூரு அப்படின்னு நினைச்சு அங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சேன். அப்புறம்தான் உன்கிட்ட சொல்லிட்டு நான் ஊருக்கு போறேன்னு போனேன்ல, நேரா தஞ்சாவூருக்கு தான் போனேன். இந்த போஸ்ட்ல வந்திருந்த அட்ரஸ வச்சு விசாரிக்கும் போது இவங்க அங்கதான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சிச்சு. இவங்க பேரு முத்துமலர் தான், இவங்க கணவர் பேரு சந்தானம் தான், அதே இனிஷியல் தான், எல்லாமே சரியாத்தான் இருந்துச்சு. ஆனா அட்ரஸ் ஒண்ணுலதான் மாறி போயிடுச்சு. தேனின்னு சொல்லிட்டு தஞ்சாவூருக்கு எப்படா இவங்க போனாங்க அப்படின்னு சந்தேகப்பட்டேன். தேனிக்கும் போய் விசாரிச்சேன், தஞ்சாவூர்லயும் விசாரிச்சேன். தஞ்சாவூர்ல தான் இவங்க பூர்வீக ஊரு. ரொம்ப வருஷங்களா இங்கதான் இருந்தாங்க. இப்பதான் ஒரு பத்து பதினஞ்சு நாளா ஆளை காணோம்னு சொல்லி அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் தவிர இந்த முத்துமலர் இருக்காங்கல்ல, இவங்க கணவர் சந்தானம் இறந்து இப்பதான் ஒரு ஆறு மாசம் ஆகுதான். அவரோட டெத் சர்டிபிகேட், அம்மா பாத்தியா மேரேஜ் சர்டிபிகேட் நீ வச்சிருக்கீல, உன் கணவர் இறந்த டெத் சர்டிபிகேட் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு விஜய் காமிக்கிறாரு. என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க? ஏன் தேனியில இருந்தவங்க தஞ்சாவூருக்கு வரமாட்டாங்களா? நாங்க தேனியில இருந்தோம், தஞ்சாவூருக்கு வந்து இருந்தோம், அதுக்கப்புறம் தான் கத்தார் போனோம் அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணா ஓவரா வாய் பேசினான். விஜய் கேட்டாரு, எல்லாம் சரிதான்டா, எல்லாம் சரிதான், சொத்துல பங்கு தர்றோம், வா ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்குன்னு சொல்லி ரெஜிஸ்டர் ஆபீஸ் வர போனோம். ஆதார் கார்டு கேட்டேன், ஆதார் கார்டு கொடுத்துட்ட, அதுல தஞ்சாவூர்னு தான் இருந்துச்சு. அத நான் அங்க உன்கிட்ட கேட்கவே இல்ல, பாஸ்போர்ட் தான் கேட்டேன். ஆனா நீ ஏன் பாஸ்போர்ட் குடுக்கல? அங்கேயே சந்தேகம் வந்துருச்சு. நான் பாஸ்போர்ட் கேட்டேன்ற ஒரே காரணம் தானே நீ ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல இருந்து குடு குடு குடுன்னு ஓடி வந்து வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்ட. உன்கிட்ட எப்படி பாஸ்போர்ட் இருக்கும்? நீ கத்தாருக்கு போயிருந்தா தானே.
கத்தாரு எந்த மூலையில இருக்குன்னு உனக்கு தெரியுமா? நீங்க குடியிருந்த தஞ்சாவூர்ல விசாரிச்சு கேட்டுட்டேன். அக்கம் பக்கம் கேக்கும்போது நீங்க வெளிநாடு போனதுக்கான எந்த அறிகுறியும் இல்ல, இங்கதான் ரொம்ப வருஷமா இருக்காங்கன்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் நான் சொத்தை பகிர்ந்து தர்றேன், ஆளுக்கு பாதி, சாரதா அத்தைக்கு பாதி, உங்க அம்மா முத்துமலருக்கு பாதின்னு சொல்லி சரிபாகமா பிரிக்கலாம்னு சொல்லி ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போனேன். அங்க வந்து ஓவரா ஆட்டம் போட்ட, பாஸ்போர்ட் கேக்கும் போது கொடுக்க மாட்டேன்னு பின்ன கட்டின, அதை எதுக்கு கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு ஓவரா வாய் பேசின இல்ல, அதோட பின்விளைவு இப்ப தெரியுதா நான் எதுக்காக பாஸ்போர்ட் கேட்டேன்னு? ஏண்டா நீங்க வருவீங்க, ஒரு புது டிராமா கிளப்புவீங்க, நாங்க அதெல்லாம் நம்பிட்டு அப்படியே கொடுத்துருவோம்னு நினைச்சியா? ஏண்டா நீ சொத்தை பகிர்ந்து கொடுக்கறதுக்கு சொத்தை எங்க அம்மா பேர்ல எழுதி வைக்க வேண்டாம், எங்களுக்கு பணமா கொடுங்கன்னு கேட்ட. ஏன்னா இவரு சொத்தை வித்து மறுபடி காசாக்கி கத்தாருக்கு போக முடியாதான், அதனால பணத்தை கொடுத்துருங்க விஜய்னு கேட்டாரு. அதுலயும் ரொம்ப ஜம்பமா எனக்கே சவால் விடுற மாதிரி பேசினாரு காவேரி அப்படின்னு விஜய் வேற சொல்றாங்க. ஆமா விஜய், இவங்க பொய் சொல்றாங்கன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? காவேரி பணமா கேட்டான் சரி, மணி டிரான்ஸ்பர் பண்றதுக்கு ஆதாரம் வேணும்ல, பேங்க் மூலியமா தானே மணி எல்லாம் டிரான்ஸ்பர் பண்ண முடியும். இது என்ன கொஞ்சம் காசா பாக்கெட்ல இருந்து எடுத்து கையில குடுக்கறதுக்கு? பேங்க்ல இருந்து பேங்க்குக்கு டிரான்ஸ்பர் பண்றேன்னு சொல்லி சொன்னேன். உங்க அம்மாவோட அக்கௌண்ட்லாம் குடுங்கன்னு எல்லாத்தையும் கொடுத்தான். அப்ப விசாரிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு இவங்க தஞ்சாவூர்ல இருக்கிறவங்க அப்படின்றது. அதையும் தவிர்த்து ஆதார் கார்டு எல்லாமே கிடைச்சிச்சு. எல்லாமே இவங்க தஞ்சாவூர்காரங்கன்றது தெளிவா காமிக்குது. இவங்க எல்லாம் ஒரே குடும்பம் தான். இவங்க அப்பா பேர் சந்தானம் தான். ஆனா உங்க அப்பா இவங்க அப்பா கிடையாது. இவங்க அப்பா சந்தானம் வேற, உங்க அப்பா சந்தானம் வேற. இந்த சந்தானம்ன்ற ஒரே ஒரு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு உங்ககிட்ட டிராமா பண்ணி சொத்துல பங்கு கேட்டு வாங்கிட்டு போயிடலான்னு இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஆளு ஐடியா கொடுத்திருக்காரு. அந்த ஆள் யாரு தெரியுமா காவேரி அப்படின்னு கேக்கும்போது காவேரி சொல்றாங்க, அதான் தெரியுமே, அந்த வீணா போனவன் பசுபதி தானே. இந்த அம்மா வந்த உடனேயே பசுபதி அண்ணனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிச்சே, அப்பவே ஆத்திர ஆத்திரமா இருந்துச்சு. அப்புறமும் ஏதோ போட்டோ அது இதுன்னு காமிச்சாங்கல்ல, அதனால நாங்களும் எதை பத்தியும் சந்தேகப்படாம அப்படியே விட்டுட்டோம். எங்க அப்பா எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரா அப்படின்னு நினைச்சு வருத்தத்திலே விட்டுட்டோம். அது மட்டுமா, உன் போனை வாங்கினே அன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல, என் போன்ல சிக்னல் இல்ல, உன் போனை கொடுன்னு பேசுறதுக்காக வாங்கினனே, நான் என்ன போன் பேசிட்டு இருந்தேன்னு நினைச்சியா? உன்னோட காலர் ஐடியை தான் செக் பண்ணேன். நீ பசுபதிக்கு பேசுறதும் பசுபதி உன்கிட்ட பேசுறதும் அப்படின்னு விடாமல்ல மாத்தி மாத்தி பேசுறீங்க. பசுபதி உனக்கு அனுப்புன வாய்ஸ் நோட்டு எல்லாத்தையும் கேட்டேன். அப்பதான் தெரிஞ்சிச்சு பசுபதியோட தூண்டுதல்ல தான் நீங்க இப்படி எல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு அத வச்சுதான் உன்னை ட்ராக் பண்ணி புடிச்சேன். சந்தானத்துக்கும் பசுபதிக்கும் இந்த அம்மாவுக்கும் எப்படியோ அறிமுகம் ஆயிருக்கு. அவரு பசுபதியோட ஐடியா படி இந்த அம்மா ஏன் புருஷன் சந்தானம்னு சொல்லிக்கிட்டு எங்க சாரதா அத்தை கிட்ட இருந்து சொத்தை வாங்கிட்டு போகலான்னு பசுபதி சொன்ன ஐடியால அங்க இருந்து கிளம்பி வந்துட்டாங்க. இங்க இருக்கிற எல்லாருமே முட்டாளுன்னு நினைச்சுக்கிட்டான் பசுபதி. பசுபதிக்கு நாமெல்லாம் பதிலடி குடுப்போம்னு தெரியாது போல இருக்கு. இது வரைக்கும் வாங்கினது பத்தல, அதனால்தான் இந்த டிராமா கோஷ்டிய நம்ம வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு விஜய் சொன்னவனே கிருஷ்ணா அவங்க அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் சிக்னல் காமிக்கிறான். பேக் எல்லாம் தூக்கிட்டு கிளம்புறதுக்கு தயாராகிறாங்க. உடனே விஜய் சொல்றாரு, எங்க கிளம்புறாப்ல? இரு இரு, உன்னை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் வர்றாங்க, ஸ்டேஷன்ல இருந்து ஆள் வர்றாங்கல்ல அப்படின்னு சொல்லி விஜய் சொல்றாங்க. சாரதா வேகமா வந்து, தம்பி நீங்க நான் சொல்றபடி கேளுங்க, சொத்துல பாதி தர்றோம் அப்படின்னு நான் சொல்லும் போது நீங்க அமைதியா இருங்கன்னு சொன்னீங்க. நானும் ஏதோ நடக்கிறது நடக்கட்டும்னு பல்ல கடிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தேன். இதுக்கு தான் அப்படி சொன்னீங்களா? நீங்க என்ன செஞ்சாலும் அதுல எங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்னு நான் நம்பினேன் உங்களை. அதே மாதிரி நல்லது நடந்துருச்சு. இந்த பசுபதி வீணா போனவன் பத்திரத்தை கொண்டு வந்து கொடுக்கும் போது என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டான் பாருங்க தம்பி. அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் இந்த கும்பலை இங்க அனுப்பியிருக்காங்க. அவன் தான் அனுப்புறான்னா இவளுக்கு எங்க அறிவு போச்சு? இவளாவது கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? அடுத்த புருஷனை தாம் புருஷன் சொல்லி வெக்கமே இல்லாம பணத்துக்காக இப்படி கிளம்பி வந்துட்டாளே அப்படின்னு சாரதா முத்து மலரை பார்த்து திட்டுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.